அங்கேருந்து நான் சொன்ன ப்ராசஸ்லேருந்து அங்கேருந்து உங்களுக்கு ஹோமோஜனைஸ் ஆகி ப்ராசஸ் ஆகி உங்களுக்கு வந்துட்டு இருக்கு.
சூடா இருக்கிற மாதிரி தெரியுதுங்க சார்.
ஆமாங்க, சில் பண்ணுவாங்க. இந்த அப்படியே சில் ஆகுங்க. இந்த டிகிரி அப்படியே குறையுங்க. இப்போ வந்து விழுகும் போது இந்த இந்த பைப்பில் தொட்டு பாருங்க, சில்ல தெரியும் உங்களுக்கு. பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். ஆனால்
ஐயோ, ரொம்ப கூலிங்கா இருக்கேன்.
ஆமாங்க, இங்கே உங்களுக்கு அங்கேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும், இங்கே வரும்போது சில்லாயிருங்க. இந்த இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது என்ன இதில் இருக்குன்ட்டு.
இப்போ இவங்க என்ன சார் பண்றாங்க?
இது வந்து க்ரீம் செப்பரேட்டர்ம்பாங்க. இதுதான் நம்ம க்ரீம் தனியாக எடுத்துட்டு பால் தனியாக எடுத்துட்டு க்ரீம் நெய் பண்ணுறதுக்குங்க. இது நெய் மிஷின். இதில் தான் நெய் பண்ண நெய் பன்னீரும் இதில் பண்ணுவாங்க. இதில் பண்ணுவாங்க. இது சுத்த இதில் எல்லாம் இது போட்டு வச்சுருக்காங்க. பட்டு பண்ணும் போது வந்து இதெல்லாம் காலி பண்ணிட்டு இதில் போட்டு காய்ச்சி இதில் தான் வந்து இதை எடுப்பாங்க. ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்போ தான் ப்ராசஸ். பாலை எடுத்து வந்த பாலை க்ரீம் ஆட் பண்ணுறாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த சிக்ஸ் பர்சன்ட் ஃபேட்டுக்காவது எக்ஸ்ட்ரா க்ரீம் ஆட் பண்ணுறாங்க. ஏன் திக்காக இருக்குன்னு எல்லாம் கேட்கறதுக்கு காரணம் இதுதான். நாங்கள் எக்ஸ்ட்ரா க்ரீம் ஓன் இதுலேருந்து எடுக்கிறோங்க. அதை க்ரீமை கலக்கி
இது இருக்குங்க, இரநூத்தி நாற்பது லிட்டர் போட்டிருக்காரு.
சொல்லிடுறேன் நான் நூற்றி இருபது.
போது கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சுங்க.
ஆ ஆ
ஈக்குவலாக பாலுக்கு எல்லா இதுலேயும் ஒரே சேம் இதாக மாறிடுதுங்க.
ஆ
அதுக்காக தான் ஃபோமோ போகுங்க.
ஓ
ஃபோமோவில் வந்து மறுபடியும் சில்லிங் பிளான்ட்டுக்கு வருங்க.
ம்.
இதுலேயே ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஹீட்டிங், ஹீட்டிங் முடிஞ்சது வந்து பேஸ்டரைஸ்லேருந்து ஹீட்டிங் முடிஞ்சுங்க. மறுபடியும் வந்து ஃபோமோ, ஃபோமோலேருந்து ரிட்டன் மறுபடியும் வந்து சில்லிங் பிளான்ட்டு, சில்லிங்லேருந்து நம்மளுக்கு வந்து அந்த அந்த டேங்குங்க. அவ்வளோதான்.